என் பொண்டாட்டி தான்
டன் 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 டன்
எனக்கு மட்டும்தான்.
டன் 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 டன். என் புருஷன்தான்
டொடன் டொயின் டொடன் டொயின்.
எனக்கு மட்டும்தான்.
ஓ நோ.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நூறு,
ம்
என்ன இவ்வளோ ஃபீலிங்காக உட்காந்துருக்கிய? நீ இப்படி ஃபீலிங்காக உட்காந்து நான் பார்த்ததே இல்லையா. என்னாச்சு?
போங்கங்க, நீங்கள் எல்லா வீடியோவில் என்னைய காமெடி பீஸாவே காட்டுறீங்க.
ஆஹா.
எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாளுங்க.
கிண்டல் பண்ணுதுங்களா? ஒன்று புரிஞ்சுக்க நூறு, ஹீரோவை விட காமெடியனுக்கு தான் இங்கே மதிப்பு அதிகம்.
நீங்கள் என்னை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லாதீங்க.
சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை நூறு, இப்போ உனக்கு புரியணும்னா, விஜய் ஃபேன்ஸ்க்கு அஜித்தை பிடிக்காது, அஜித் ஃபேன்ஸ்க்கு விஜயை பிடிக்காது, ரஜினி ஃபேன்ஸ்க்கு கமலை பிடிக்காது.
ஆமாம் ஆமாம், இது உலகத்துக்கே தெரிஞ்சது தானே.
ஆ, ஆனால் எல்லா ஃபேன்ஸ்க்கும் வடிவேலை பிடிக்கும்.
ஆமாம்.
ஆ, அப்போ ஹீரோவை விட காமெடியன் தானே பெருசு.
ஆ, அட ஆமாங்க. ஐயோ இது தெரியல. நான் இனிமேல் என் ஃப்ரெண்டுங்க யார் கேட்டாலும் இப்படியே சொல்லுவேன்.
மாடி சமாளிச்சாச்சு.
காய போட்டு வறுத்தா தான் நல்லாயிருக்கும்.
அப்படியா? சரி ஓகே, காய போட்டு வறுத்தாம.
அது ரொம்ப லேட்டாகும், எனக்கு வேலை இருக்குது.
என்னம்மா காய போட்டு வறுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
லேட்டாகுங்க.
உன்கிட்ட போய் சொல்கிறேன் பாரு, நானே போய் வறுத்துக்கிறேன் போ.
ஆஹா.
காய போட்டு வறுக்க லேட்டாகுமா? நானே வறுத்துக்கிறேன் போ.
ஆ, போய் ஏட்டிக்கு புட்டியாக ஏதாச்சும் பண்ணிட போகிறாரு, போய் பார்ப்போம். ம், என்னையா பண்ணிட்டு இருக்க?
ஆ, பார்த்தா தெரியல, வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னையா காயும் கல்லையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கிட்டு இருக்க?
நீ தானே சொன்ன காய போட்டு வறுத்தா நல்லா இருக்கும்னு, அதுதான் எல்லா காயும் போட்டு வறுக்கிறேன். எப்படி?
ம்?